ஊராட்சி மன்ற தலைவர் திமுக திருப்பூர் ரொக்க பரிசா.
தமிழ்நாடு மட்டும்
டை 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 சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை. ஆச்சா ஆச்சா ஆச்சா. ஓட்டார் மாடா கொக்கா மாடு வெற்றி பெற்றது. இந்த 1000 ரூபாய் ரொக்க பரிசு கொடுத்து பாப்பிநாயக்கன்பட்டி சாந்தூர் மாடு. ஒரு அண்ணா மாடு பிடிக்காது, அப்படி பிடிக்கணும்.
Dining table, dining table, dining table.
அடே BSP Soumi மாடு ஓடிப்போ ஓடிப்போ.
தம்பி
சைக்கிள் ஒரு சைக்கிளா தேடி ஓடும் பிகேஆர் பிரிக்ஸ் பிஎஸ்பி சௌமி மாடு.
பின்னாடி கட்டி
ஆச்சா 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 ஆச்சா. அப்படி கூட சந்தேகம் இல்லாம மாடு பிடி மாடு.
Cycle என்ற மாற்றுக்கு சைக்கிள்
அப்படி சந்தேகம் இல்லாம பிடிக்கணும் எப்பயுமே.
சைக்கிள் டவர் கொடுத்துருப்பா.
பூசலை சிங்கம் PV Kathiresan ex MLA சார்பாக குருவித்துறை முத்துமகன் பாண்டி மாடியா.
தம்பி போப்பா. ஏய் போப்பா.
குருவித்துறை முத்துமகன் பாண்டி மாடு புடிச்சுக்க. முனியாண்டி மாடு இளம் பெருசியா இளம் பெருசியா.
தன்னில் அங்கிருக்கிறாரு. பேரர் சார்பாக ஒரு சீலிங்
அன்னைக்கு இதை சேர்ந்ததான தங்கமயில் என்ற
ஏய் அண்ணன் சொல்ற கேளு. போ போ
சீலிங்
முத்துசாமி மகன் இளம்பருதி மாடம் மாடு மாடு வெட்டி விடுறது. MP Balasubramanian நினைவாக முத்துப்பட்டி தாமு மாடு.
போப்பா போப்பா.
ஹலோ ஹலோ ஹலோ
என்ன கொஞ்சம் அந்த இதை கனெக்ட் பண்ணி விடுப்பா.
ஹலோ ஹலோ அண்ணே கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
டைனிங் டேபிள்
மதுரை மாடு முத்துப்பட்டி MP Balasubramanian நினைவாக முத்துப்பட்டி Damu மாடியா.
dining table dining table எடு.
போலீஸ் வினோத் புராஸ் மாடியா. தம்பி காவல்துறை மாடு சட்டப்படி பிடிச்சுடா, முடிஞ்சா பிடிச்சுக்க.
ஏடிஆர் வழங்கும்
சட்டப்படி பிடிச்சுடா. ஆச்சா ஆச்சா சூப்பர். 6 ஆட்டு 7 ஆட்டு மாடு
டைனிங் டேபிள்
அங்க வாங்கிக்கோ, அங்க வாங்கிக்கோ, அங்க வாங்கிக்கோ, பரிசு அங்க வாங்கிக்கோ.
வெட்டி வெட்டி.
எத்தனை பேர் வந்துருக்கீங்க? எல்லாம் கொண்டு போயிருங்க. உள்ள கூடாது.
மீனாட்சிபுரம்
எல்லாம் எல்லாம் கொண்டு போ, எல்லாம் கொண்டு போயிரு, எல்லாம் கொண்டு போ. பின்னாடி போ, பின்னாடி போ, அண்ணன் பின்னாடி போ,
ஐயனார் அப்பன் மாடு
வருகின்ற மாட்டுக்கு
பின்னாடி போப்பா.
ஐயனார் அப்பன் மாடு. டி மீனாட்சிபுரம் ஐயனார் அப்பன் மாடு. ஒரே ஆள் படி.
சார்பாக சீலிங்
ஏய் எல்லாம் கொண்டு போப்பா. ஏய் இம்புட்டு பேர எப்படி துண்டு சுத்தி இருக்க, பின்னாடி
ரவுண்டு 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 ரவுண்டு. ஆடாடாடாடாடா. டி மீனாட்சிபுரத்து மாடியா. ஆளுடா ஆளுடா. ஆச்சா ஆச்சா ஆச்சா. சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு வாடா.
சீலிங்
வாழ்த்துக்கள்.
மச்சான் தமிழனுக்கே இருக்க திமிருடா. அது தமிழனுக்கே இருக்க திமிரு. மதுரை மாவட்டம்
அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
சார்பாக சீலிங்
பசுக்காரன்பட்டி
அவர் குச்சி கொடு. ஏ அண்ணன் சொல்ற கேளுப்பா.
செல்லம் கற்பனசாமி மாடு கோயில் மாடு.
ஏ மா பிள்ளை மேல ஏத்தியா, பிள்ளை உள்ள கத்தியா, பிள்ளை உள்ள கத்தியா.
செல்லங்க கற்பனசாமி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் பசுக்காரன் ஒரு குக்கர்.
ஏ கமிட்டி
பசுக்காரன்பட்டி மாடு ஒரு ஆள் பிடி விட்டுறாங்க விட்டுறாங்க. ஏய் வேற ஆள் தொந்தரவு பண்ணக்கூடாது. பேசாம மாடு போய் சாப்பிட்டு வருங்க. விட்டுறாங்க. சாப்பிட்டு கணபதி காலவாசல் மாடு.
பின்னாடி போயிரு,
ஒத்து வெள்ள ஒத்து வெள்ள.
பின்னாடி போயிரு, பின்னாடி போ
Round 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 round.
தம்பி, பின்னாடி போப்பா, பின்னாடி போ.
Meyyampatti Ganapathi Kalavasal மாடு.
dressing table
அருமை மாடு வெற்றி ஓசியில ஓட்ட.
dressing table dressing table dressing table வைங்க சொல்லியாச்சு.
மூணு மூணு பத்து மட்டும் விடுங்க, அளவு பண்ணுங்க.
டோக்கன் கொடுத்தாச்சுமா, டோக்கன் வாங்கிருக்கேன்.
தேனி மாவட்டம் PKR brothers PV Kathiresan ex MLA
தம்பி பார்த்து போ.
மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிட்டு போ, அங்க வாங்கிட்டு போ, அங்க வாங்கிட்டு போ. பரிசு அங்க அங்க வாங்கிட்டு போப்பா.
சிவகங்கை சீமை தமிழ்நாடு Jallikattu பேரவை சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக KTR KTR Maria. S Bharat Pappinayakanpatti T Pavunraj ஊராட்சி மன்ற தலைவர் சிறப்பு ரொக்க பரிசா.
தமிழ்நாடு
டை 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 சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஆத்தா ஆத்தா ஆத்தா. ஓட்டுநாடு மாடா கொக்கா மாடு வெற்றி பெற்றது. இந்த 1000 ரூபாய் ரொக்க பரிசு கொடுத்தது.
ஒரு மிக்சி. ஏ தம்பி, மிக்சி
ஏய் தம்பி, சின்ன பையனை கொண்டு வந்து கூட்டு போங்கடா, பத்திரமா கூட்டு போங்கப்பா.
சிவகாசி
மிக்சி
சின்ன பசங்க பார்த்து.
சன்சிங்கர் ஓனர் சார்பாக ஒரு மிக்சியா பரிசு மாலை கொட்டு. தம்பி பாப்பிநாயக்கன்பட்டிக்கு வந்தீங்கன்னா சட்னி எல்லாம் சூப்பரா ஆட்டலாம். கிரட்டு கிரட்டு கிரட்டுன்னு
ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
10 பேர் கொடுத்ததுனால பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்.
மாடுகாரர்கள் கொடுங்க.
யாருக்கும் இல்ல, அப்படி இல்லை. 10 பேர் மாறி ஜெயிச்சிட்டா தோத்தா தோத்தான்னு தான் சொல்லணும். மதுரை மாவட்டம் விளாங்குடி சண்டியர் பிரஸ் மாடு நரசிங்க மையா. மதுரை மாவட்டம் விளாங்குடி விளாங்குடி சண்டியர் பிரஸ் மாடு நரசிங்க மாடு.
மாவன் டைனிங் டேபிள்
டைனிங் டேபிள் புடிச்சுக்க. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டுறது.
ஏய் தம்பி, அன்னைக்கு அங்க நின்றுக்கிறீங்க, அப்படியே போங்க, அப்படியே போயிடு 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 போ. இங்கே நின்றுக்கிட்டே இருக்கீங்க, போ.
ஜோனி என்ற முத்துக்கருப்பன் மாடு. சின்ன கட்டளா, சின்ன கட்டளா ஜோனி என்ற முத்துக்கருப்பன் மாடு.
ஒரு பெரிய அண்ணா
ஒரு பெரிய அண்டோ கொட்டுது.
சூரியன் சார்பாக ஒரு பெரிய அண்ணா.
மாடு குடி மாடு. குறைஞ்சு போயிட பெட்ரோலா ஓட்டு போறா போறா. ஒரு 2 எட்டு போவாரா, அவர் கரெக்டா அளக்கிறாரு. ஏதோ பெட்ரோல் செலவு வர்ற மாதிரி.
சொன்னதை போட்டு விடுங்க கொஞ்சம். கரெக்டா தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொன்னதை போடுங்க மாமா. அதெல்லாம் பாக்குறாங்கம்மா, நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம்.
சாந்தி பாப்பநாயக்கி எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி சாந்தி மாடு. ஒரு அண்ணா
Dining table,
மாடு குடி மாடு.
dining table, dining table, dining table.
அப்படி பிடிக்கணும். அடே நீ லேட் பண்ண வந்து அண்டான்னு சொல்லி டைம் கொடுத்துடும்.
என்ன
லேட் ஆகாம கொடுக்கணும். இல்லாட்டி டக்குனு ஏதாவது ஒரு பரிசு சொல்லு.
என்ன
அந்த அந்த பையன் எல்லாம் கொடுத்துருங்க.
பேரையூர் தாலுகா முத்துலிங்கபுரம் முகிலேசன் மாடு. ஒரு ஆள் தம்பி பிரைஸ் சொல்லுங்கண்ணா.
பிரிக்கணும். அதை எடுத்து
ஒரு குக்கர் குக்கர் மாடு வெட்டி விடுறது. அண்ணே நான் சொன்னேன் ஏதோ ஒரு பரிசு சொல்லிருந்தேன், நீ அதெல்லாம் சொல்லாங்க. போன சொல்ல முடியாது, அது தப்பு. அது தப்பா போயிடும்.
எஸ் பாபுநாயக்கன்பட்டி பாஸ்கர் காலை MS புரம் எம் கல்லுப்பட்டி இளைஞர்கள் மாரியா. எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி பாஸ்கர் காலை MS புரம் எம் கல்லுப்பட்டி இளைஞர்கள் காலை.
Ceiling sir, sir,
super. விட்றா தம்பி, தம்பி விட்றாங்க. அருமையான குடி. விட்றாங்க விட்றாங்க, நல்லா பிடிச்சிருக்காப்புல. மாடு சூப்பர், மனுஷனு சூப்பர்யா. மாடு புடி மாரியா.
ceiling sir.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஐயா தலைவர் மிக்சி போட சொல்றாரு. அன்பு பிரதர் பிரவீனா மாரியா.
தம்பிக்கு பரிசு கொடுங்க, தம்பிக்கு பரிசு கொடுங்க. ஏ தம்பி பரிசு வாங்கிக்கோ.
மதுரை மாவட்டம் பழங்காலத்தம் அன்பு பிரதர்ஸ் அப்பு பிரதர்ஸ் மாதிரி அப்பு பிரதர்ஸ் ஒரு மாடு வெட்டி விடுறது.
சரிங்களா?
எஸ் பாப்பநாயக்கன்பட்டி சுந்தரத்தவர் பேரன் பெரியசாமி பெத்தனசாமி காவல்துறை மாரியா.
குக்கர் குக்கர்னு
ஒரு சைக்கிளா? என்ன நீங்க இங்க சைக்கிள்ங்கிறா, நீ குக்கர்ன்ற? சைக்கிளா? சைக்கிள். யாருக்குமே பிரைஸ்ல பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் முக்காவாசி போயிட்டீங்க. யாருக்கும் பிரைஸ்ல பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ்ல ஒரு தம்பி மணி அடிச்சா பிழைச்சிடலாம், முனி அடிச்சா பிழைக்க முடியாது. பார்த்து பிடிச்சுக்கா.
ஒரு மிக்சி
பத்தன் என்றால் சீமை மாடு மிக்சி மாடு வெட்டி விட்டுறது.
மிக்சி
இதுல இருக்கிறது பணம் பிடிச்சுக்கா.
சைக்கிள் சைக்கிள்
ஒரு சைக்கிளியா? ஆணையூர் பதினாறு சுரேஷ் மாடு, மாட்டின் பேர் தவசி.
அஜித் அண்ணன்
இதுல 5000 ரூபாய் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறது காசு புடிச்சுக்கா.
அஜித் பாண்டியன் சார்பாக ஒரு சைக்கிள்.
6 ஆட்டு 7 ஆட்டு மாடு வெட்டி விடுறது.
தம்பி அங்க வாங்க, வாங்கிக்கோ பரிசு அங்க வாங்கிக்கோ. பார்த்து பார்த்து தண்ணி
ஸ்ரீ வீரகுமார் சாமி துணையோடு ஆணையூர் பதினாறு சுரேஷ் அவர்கள் காலை.
மாநகர செயலாளர் டாக்டர் அஜித் பாண்டியன் கிராம சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே பிரைஸ் சொல்லுங்க. வீரகுமார் சாமி
எங்களுக்கு Jallikattu நண்பர்கள் கொடுத்த அஜித் பாண்டியன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆணையூர் பதினாறு சுரேஷ் அவர்களது காலை. அண்ணே பிரைஸ் சொல்லுங்க.
என குக்கர்ன
ஒரு குக்கர்.
சன்சன் நிறுவனத்தின் சார்பாக ஒரு குக்கர்.
ஸ்ரீ வீரகுமார் சாமி துணையோடு ஆணையூர் பைனான்ஸ் சுரேஷ் அவர்களது காலை. பிடிச்சுக்க. ஒரு குக்கர் பரிசு மலை போட்டது பாப்பநாயக்கன்பட்டியில பிடிச்சுக்க.
ஏய் தம்பி அந்த டீ கிளம்பு
ஒரு ஆள் பிடி தம்பி. அவர் விழாக்குழு சொல்றதை கேளுங்க. தள்ளி போங்கன்னு சொன்னா போங்க, தயவு செய்து போங்க.
தம்பி போங்க. ஏய் அங்க என்ன
ஒத்துழைப்பு கொடுங்க. அதிகாரி உத்தரவு. என்னாச்சு? மாடுகிட்ட எசக்கே இல்லப்பா. விட்றா தம்பி. ரெண்டு சுத்து சுத்திட்டு என்ன ஒரு சுத்து சுத்திரு. காசா பணமா சொல்லுவோம். மாடு அதனால சமைக்க முடியல. மாடு புடி மாடு 3 சுத்துக்கு மேல நின்றாரு. மாடு அரெஸ்ட் ஆயிருச்சு. மாடு புடி மாடு. தம்பி மாட்டுக்கு குச்சி புண்ணாக்கு பருத்தி விதை வைங்க தம்பி. நீங்க தான் நல்லா இருக்கீங்க, மாடு நல்லா இல்ல. ஆனா ரோசமான காலம் தம்பி, அருமையான காலம்.
ராசவாண்டி கொஞ்சம் அந்த யூனிட்டை மாட்டி இருப்பா மாப்பிள. ராசவாண்டி இந்த குழாயில யூனிட்டை மாட்டியா கேட்க மாட்டேது பேசுறத.
தம்பி பெரிய ஆள்ல தொங்காதீங்க.
சின்ன.